வணக்கம் மக்களே. dhoni மேல பதிரனாவுக்கு ரொம்ப பெரிய மரியாதை இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதை இப்படி எல்லாமா கூட காட்டுவாங்க அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு வேலையை பண்ணிருக்காரு நம்ம pathirana. அதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். IPL 2025ஆம் ஆண்டு சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தங்களுடைய 4வது வெற்றியை அபாரமா பெற்றிருக்காங்க. கடைசி ஆட்டத்துல புள்ளி பட்டியல்ல முதலிடத்துல இருந்த குஜராத் அணிய csk அணி 83 ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்று அசத்தி இருக்காங்க. அகமதாபாத் நகர்ல நடைபெற்ற இந்த ஆட்டத்துல டாஸ் வின் பண்ண csk அணி முதல்ல பேட்டிங் தேர்வு செஞ்சாங்க. தொடக்க வீரர்களா களமிறங்கிய ஆயுஷ் மாத்ரே அதிரடியா விளையாடி நல்ல தொடக்கத்தை கொடுத்தாரு. 17 பந்துகள்ல 3 பவுண்டரி 3 சிக்ஸர் இப்படின்னு 200 ஸ்ட்ரைக் ரேட்டோட 34 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதே மாதிரி மாற்று வீரரா அணிக்குள்ள வந்த உர்வில் பட்டேல் 19 பந்துகள்ல 38 ரன்கள் எடுத்திருந்தாரு. இதுல 2 சிக்ஸர்கள் அடங்கும். இதே மாதிரி சிவம் தூபே 2 சிக்ஸர்களோட 8 பந்துல 17 ரன்கள் எடுத்திருந்தாரு. இதே மாதிரி அனுபவ வீரரான கான்வே 35 பந்துல 52 ரன்கள் சேர்த்திருந்தாரு. இந்த சூழ்நிலையில நடுவரிசையில விளையாடிய மற்றொரு மாற்று வீரரான தென்னாப்பிரிக்காவோட பிரீவிஸ் அதிரடி காட்டி csk ரசிகர்களுக்கு ரன்களை வாரி கொடுத்தாரு. 19 பந்துகள்ல அரை சதம் விளாசிய பிரீவிஸ் 23 பந்துல 57 ரன்கள் சேர்த்து பெவிலியனுக்கு திரும்பிட்டாரு. இதுல 5 சிக்ஸர் 4 பவுண்டரிகள் அடங்கும். இறுதியில ஜடேஜா 21 ரன்கள் எடுக்க csk அணி 20 ஓவரோட முடிவுல 5 விக்கெட் இழப்புக்கு 230 ரன்கள் எடுத்திருந்தாங்க. இது நடப்பு சீசன்ல csk அடிச்ச அதிகபட்ச ஸ்கோர். இதையடுத்து 231 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கோட களமிறங்கிய குஜராத் அணி இலக்கை எட்ட முடியாம தோல்வியை தழுவிருக்காங்க. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சுப்மன் கில் 13 ரன்களையும் ஜோஸ் பட்லர் 5 ரன்களையும் வெளியே போயிட்டாங்க. இதனால குஜராத் அணி 32 ரன்கள் சேர்க்கிறதுக்குள்ளேயே 3 விக்கெட்டை இழந்துட்டாங்க. இருந்தாலும் தமிழக வீரர் சாய் சுதர்ஷன் மட்டும் தனியாளா போராடி 28 பந்துல 41 ரன்கள் சேர்த்தாரு. 6 பவுண்டரிகள் அடிச்சிருப்பாரு. தமிழக வீரர் ஷாருக் கான் 15 பந்துகள்ல 19 ரன்கள் எடுக்க ராகுல் டிவாட்டியா 14 ரன்களும் ரஷித் கான் 12 ரன்களும் எடுத்திருந்தாங்க. இறுதியில அர்சத் கான் 20 ரன்கள் சேர்க்க மற்ற வீரர்கள் சொற்ப ரன்கள்ல வெளியே போயிட்டாங்க. இதனால குஜராத் அணி 18.3 ஓவர்கள்ல 141 ரன்கள்ல ஆல் அவுட் ஆயிட்டாங்க. csk பந்து வீச்சு தரப்புல அன்சுல் கம்போஜ், நூர் அகமது தலா 3 விக்கெட்ஸை கைப்பற்றி அசத்தி இருந்தாங்க. இதன் மூலமா 83 ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்ற csk அணி நடப்பு சீசன்ல 10வது இடத்துல நிறைவு செஞ்சிருக்காங்க. இதுவரைக்கும் csk 10வது இடத்துல நிறைவு செய்யவே கிடையாது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ராஜஸ்தான் அணியோட ரன் ரேட் -0.54 அப்படின்ற அளவுல இருக்க csk அணி நூல் இலையில -0.70 அப்படின்ற ரன் ரேட்டோட நிறைவு செஞ்சு 9வது இடத்தை தவற விட்டுட்டாங்க. இருந்தாலும் கடைசி போட்டியை அபாரமா விளையாடி ஆறுதல் வெற்றியை பெற்றிருக்காங்க csk அணி. இந்த நிலையில குஜராத் அணி விளையாடிட்டு இருக்கும் போது பிரேக்ல பதிரனாவுக்கு டிப்ஸ் கொடுத்துட்டு இருந்திருப்பாரு தல dhoni. அப்போ dhoni முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறதுனால தன்னோட ஷூவை கழட்டிட்டு வெறுங்காலோட உட்கார்ந்திருப்பாரு pathirana. பதிரனாவுக்கு dhoni எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுலயும் பதிரனாவை எல்லா ஃபார்மட்லயும் பயன்படுத்தாதீங்க, T20ல மட்டும் பயன்படுத்துங்க, அவர் ஒரு சிறந்த T20 பவுலரா வருவாரு அப்படின்னு dhoni சொல்லியும் இலங்கை கிரிக்கெட் வாரியம் அதை காதுலே வாங்கிக்கல.
அதனால அவருக்கு இன்ஜுரி ஆகி இப்ப ஃபார்ம் அவுட்ல இருக்காரு pathirana. அதனால தனக்காக பேசின dhoni மேல பதிரனாவுக்கு எப்பவுமே மதிப்பு அதிகம். அதுக்கு இதுவே ஒரு சான்றா அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம்.